உங்களை பார்த்தா ஒரு சாமியார் மாதிரி தெரிகிறது.
அப்ப சாமியார் நீ எதை அண்ணேன்னு சொன்ன?
நீங்கள் எதை வச்சு தம்பின்னு சொன்னீங்க?
நான் இறைவனுக்கு நிகரானவன், தேவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவன்,
நாங்கள் நாங்கள் சம்சாரிக்கு நகரானவன்.
தண்ணி மேல நடக்கக்கூடியவனான்,
நாங்கள்
தண்ணி மேல நடக்கக்கூடியவனான்.
நாங்கள் சுப்பிரமணிய வீட்டுக்குள்ள நடப்போம்னு சொல்ல வரேன்.
இங்க வாங்க தம்பி.
ஆ நான் உன்னே விழுத்தாடி போட்டு
கூடு விட்டு கூடு வாயக்கூடியவனான்,
நாங்கள் நாங்கள் வீடு விட்டு வீடு வாய்வோம்.
பாய்வேன்.
சிறுச பெருசாக்கக்கூடியவனான், பெருசாக்குவேன்.
திருசா சாமி ஐயா ஏய் உனக்கு போல ஐயா சாமி.
ஐயா ஏய் ஏய் அவரு ஐயா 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 ஐயா
போயிரு மரியா, வேணாம்
ஏய் தம்பி, இதில் வந்து நீ குறுக்க வராத சாமி.
தம்பி ஏதோ கேட்க வர்றாருயா, நீ விடுங்க தம்பி. என்ன சொல்லியா?
நான் உண்மையிலே நானும் தேடா தேடினேன் சாமி. இந்த பெருசை சிறுசாக்குங்க, கூடு விட்டு கூடு வாங்க, நீங்கள் தண்ணி மலை நடங்க, எது மலை நடங்க, அதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை.
சரி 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 சரி.
இந்த சிறுசை பெருசாக்குன்றீங்கல்ல சாமி, ரொம்ப நாளா
ஆமா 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 ஆமா.
வேணாம், அது வேணாம் ஐயா, அதெல்லாம் பெருசாகிக்கிட்டு அது எதுக்கு? அவ்வளோதான் பிறவி பண்ணி அதுதான்
ஐயா எனக்கு என் பொண்டாட்டிக்கு தினம் சண்டை வருதுயா.
எதை வச்சு ஏயா பாவம் அப்புறாணி பிள்ளையா ஏன் அவர் பேச முடியா தம்பி? அவர் பேசட்டுமியா?
என்னடா ஐயா, ஏன்னா நீயே கொடுக்க மாட்டேன் சாமிட்டையாவது கேட்க வர்றியாடா சாமி.
நீ பேசு தம்பி. கேளியா கேளியா கேளியா. நல்லா இருயா நல்லா இருயா நல்லா இரு நல்லா இருயா.
நல்லா நல்லா.
சரி
ஏய் சாமி, பிறந்ததுல இருந்து அப்படியே
வாங்க. அப்புறம் பேச முடியா தம்பி?
அப்புறம் உன் சில்லுமுக்கு அந்த போகும்.
இல்லையா அவர் ஏதோ ஏதோ கேட்க வர்றாரு ஆசையா?
ஆமாம், நீ பெரிய சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை அப்படியே லேகியத்தை இடிச்சு கொடுத்தோம், உனக்கே கடல் உள்வாங்கிட்டே கிடக்கு.
நிச்சயமாக உண்மையா? ஏ கூடு விட்டு கூடுவாய் என்னது தொலைச்சு முடியும் தொலைச்சு. யாரை கேட்க?
தொலைச்சிட்டேன்னா வா, லைட்டை வச்சு தேடி எடுப்போம்.
ஏய் ஐம்பத்தி ரெண்டு ஒண்டாட்டி எனக்கு ஒன்று எனக்கு.
அதுக்கே
ஐம்பத்தி ரெண்டு ஒல்லாட்டியா ஐயா?
ஆமா ஒன்னா ரெண்டா.
காவல்துறை அதிகாரி இருந்தா அவர் மேல பாலியல் பலாத்தக்காரன்.
நான் பார்த்தா ஈர் ஈர்
அது மட்டுமா அறுபது குழந்தைகள் பெற்றெடுத்தேன் தெரியுமா?
அறுபது குழந்தைகளா களை பிதுக்கி எடுத்திருக்க
அறுபது குழந்தைகள்
மாடு.
வரீங்களா
கிடையாது. ஏய் அது மட்டுமா?
ஐயா?
ம்
அறுபது உள்ளக்கு இந்த மடுவில் தானே பால் கொடுத்தீங்க?
ஏன்னா அவர் என்ன எச்சப்பு கிரு மாடா?
ஏண்டா யாயா இறைவனுடைய படைப்பு அது. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலையில்தான் இறைவன் வாழுகிறான். இறைவன் வாழி இறைவன் போட்டது இட்டமுடன் இந்த தலையில் இன்னபடி என்று எடுத்துவிட்ட சிவனும் செத்து விட்டானோ.
நீ பாடும் போது
முட்ட முட்ட பஞ்சமே ஆனாலும் பாரும் அவனுக்களை நெஞ்சமே அஞ்சாதன் இருக்கேன்.
நீ பா
யாருக்கு என்னத்துல எது நடக்குமோ அது நடந்தே தீரும். மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. காலத்தின் கட்டாயம்.
நீ பாடும் போது எனக்கு கம்புக்கூட்டில் பிறப்பாடு வரணுன்ற மாதிரி.
போடா முட்டை கொஞ்சம் ஞானம் கட்ட வேண்டாம். கேட்டு பாடுறாங்க கீழே. ஆ என்ன சொன்னாங்க?
அவதான் சொன்னாங்க, புழு புழுன்னு வாங்கினியா.
அப்படியே இருந்தாலும் அது ஒரு ராகமாக தான் இருக்குது. சிரிக்கிறாங்களே, யார் சிரிச்சது? யார் சிரிச்சது?
ஏன் போயிட்டா என்ன விட போற?
செஞ்சுட்டு போயிடுவோம் நாங்களாம்.
ஆ எனக்கு செஞ்சு விட்டு போ.
ஆ முட்டா பயல. நீங்க யாரு முதல்ல?
முட்டா முட்டா பயல எங்கே இருக்கு?
சிரிக்கிறாங்க.
கணேஷ் கோயில இருக்கு கலைவாணி.
முட்டா பயலேன்னு சொன்னேன்.
முட்டா பயலே இல்லைங்களா? நான் கூட கணேஷ் பயல தான் கிடைக்கல, சாமிகிட்ட முட்டா பயலையாவது வாங்கிக்கிறோம்.
கிடையாது கிடையாது, முட்டா பயலே அப்படின்னு. ம்
அப்போ நம்மளுக்கு திருசை பெருசாக்கணுமே இப்போ.
சிறு அறிவையும் ஆற்றலையும் சொல்லக்கூடியவன் நான். நீங்க இருக்கிற மாதிரி கிடையாது.
ஒன் ஒன்று உன் பேரு மங்கல்.
உங்களுடைய பெயரு நாரதர் மகரிஷியாப்பட்டவன் நான்.
உங்க பேரு என்ன சொல்ல வர?
நாரதர் மகரிஷி.
பச்சரிசிய?
பச்சரிசியாவா? நாரதர் மகரிஷின்னு சொன்னேன். என்னுடைய பெயரோ நிச்சயமாக நானே ஐயா.
ஐயோ, நீங்களா? நீங்களா? உங்களை ஏற்கனவே மேகி பாக்கெட்ல பார்த்துருக்கனே.
மேகி பாக்கெட்டா?
இந்தா
இங்க பாரு, இவனை பாரு. நம்ம இந்தோனேசியக்காரமா இருந்துக்கிட்டு இவன் இருந்துக்கிட்டு மற்றவங்களை இதுன்றான் பாரு. உன்னை பார்க்கும்போது எப்படி இருக்கு? இந்தோனேசியக்காரங்க பார்த்துருக்கியா? பங்களாதேசக்காரங்க அப்படி தான் இருப்பாங்க. காட்டு பயலுக்கு அப்படியே முகப்படம் ஒரு மாதிரியா இருக்கும், எந்த வடிவமே இருக்காது.
இந்த வேணா பார்க்கும்போது இந்த பாடிய
இது பார்க்கும்போது உண்மையாகவே உழைக்கிற வர்க்க மாதிரி தெரியுது.
யாரு
உழைக்கிற வர்க்க மாதிரி, விவசாய குடும்பத்தை சார்ந்த மாதிரி தெரியுது.
மம்பட்டிக்கான மாதிரி இருக்கிறதுனால.
சிறு சிதைய சிறு வெள்ளந்தைய பெருவெள்ளம் இருக்கேன், சிறு துளி தான் பெருவெள்ளம் இருக்கேன். இவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் சிறிய உளி தான் செதுக்குது அதை.
சரி, இவன் உளி செதுக்கிடுவேன், நீ உத்தரம் பொறுத்து நக்கிறதுக்காக போறியா?
ம் சரி. குறை
அவன் கிடைக்காத சாமி அவரை.
நீ ஐயா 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 உன்னைதான்.
சரி, சாமியார்னா எந்த ஒரு ஆசைவாசம் எதுவுமே உணர்ச்சிலாம் இருக்காது தானே சாமியார்.
ஆமா ஆமா.
விரல நீட்ட விட மாட்டேன் என்ன
எதுக்கு எதுக்கு விரலோட? நீ ஏன் விரல் இங்கே கொண்டு வர?
நீட்டினேன்.
இல்லை சாமி
நீ ஏன்டா விரல் இங்கே கொண்டுட்டு வர?
சாமிகிட்ட போய் தொடலாமாடா?
டேய், அப்புறம் என்னடா தொடலாம்டா விரல் வர இங்க தொடக்கூடாது.
இல்லை தொடக்கூடாதுன்னு
ம் என்னுடைய பெயர் ஒரு நாரத மகரிஷி
உங்க பேர் நாரதர்.
உங்க அப்பா அட நம்ம ஏ
பிரம்மதேவன்.
சும்மா கொடுதான்.
நீ அவர் மயனா?
ஆமையா ஆமையா ஆமையா.
அந்த ஆள் நல்ல மனுஷனே.
எந்த ஆளு?
என்ன ஆமா ஆமான்றாரு. ஆமா ஆமா.
இல்லை எந்த ஆளுங்கிறேன்.
உங்க அப்பன்.
என்னுடைய தந்தையை நீ பார்த்திருக்க முடியாது, பார்க்கவே முடியாது.
ஐயா பார்த்தேங்க, அன்னைக்கு நிலக்கோட்டைக்கு பூக்கண்டு வாங்க வந்தேன்.
ஏய், நீ
பூக்கண்டு ஆ
ஆ
நீங்க எந்த பிரம்மன் சொல்றீங்க நீங்க?
அவர் முனியாண்டி பையன், அவர் ஆயிரம் கண்டு எனக்கு பூக்கண்டு சேர்த்து கொடுத்தாரு. அப்புறம் பஸ்ஸுக்கு காசு இல்லாம நூறுரூவா சேர்த்து கொடுத்தாரு.
இல்லையா இல்ல இல்லையா நீங்க எந்த பிரம்மன் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அந்த கற்பனை பேரன் முனியாண்டி, முனியாண்டியோட பிரமா கற்பனை கற்பனை இருந்தார்ல, அந்த கற்பனோட மயம் புள்ள வேற முனியாண்டி இருந்தார்ல, முனியாண்டியோட பேரன் அந்த பிரமா தானே.
சரி.
ஐயா,
மேலிருந்து கீழ் உலகத்துடைய ஜீவராசியை படைக்கக்கூடியவன் நாலு வகையோடு ஏழு வகை தொற்று எண்பத்தி நான்கு ஜீவராசியை படைக்கக்கூடிய தந்தையாகப்பட்டவன் பிரம்மதேவன்.
இது வரைக்கும் நாங்கள் எழுபத்தி ஏழு பேரை லூஸ் ஆக்கியிருக்கோம்.
சரி,
உனக்கு ஒரு மாதிரியா வேர்க்குது, ஓடி பொழைச்சிக்க.
ஏன் எதற்காக?
ஏய் இவருக்கு எப்பவுமே லூஸாக தான்டா இருக்கு,
ஏய்யா ஏயா இருக்கணும்னு எழுபத்தி ஏழு பேரை லூசாக்கியிருக்கலாம். ஆனால் என்ன நீ லூசாக்க முடியாது, தெரியுதா?
உங்களுக்கு டைட்டாக தான் இருக்கும்.
நாலு வகையோடு எழுபது தொற்று எண்பத்தி நான்கு ஜீவராசியும் படைக்கூடிய தந்தையாகப்பட்டவன் பிரம்மதேவன்.
சாமி நோனி சாமி இல்லை,
நாய் ஐயா, எவ்வளவு அழகாக பேசிக்கிட்டு இருக்கிறேன் தமிழ்ல.
நால்வகை யோனி யோனி ஐயா வாங்க அம்மா வாங்க.
யூனி என்ன வியாபாரமா பண்றீங்க நீங்க?
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியை வச்சு என் செய்தாய்?
நூறு நாள் வேலைக்கு அனுப்புனாரா?
டேய் முட்டா பயலா, எனது ஐம்பத்தி ரெண்டு மனைவிகளும் இந்த உலகத்தில் சுவாமி மலையை முருகப்பெருமானுடைய படிக்கட்டுகளாக இருக்கிறது.
படிக்கட்டில் சித்தால விளாத்த உங்க பொண்டாட்டி
கிடையாது, முருகப்பெருமானுக்கு படிக்கட்டுகளாக அச்சரமா கொடுத்து வச்சிருக்கிறேனா.
அச்சு வெள்ளம்
அப்ப போறவங்க ஊரு அதுலதான் ஏறி போறாங்க.
ஆ, எதுல எதுல ஏறி போறாங்க?
படிக்கட்டில். உங்க அப்பா தானே பர்மா?
பிரம்மதேவன்.
உன் உன் கொத்தா உங்க ஆத்தா ஆத்தா
தாயாப்பட்டல் கலைவாணி, வெள்ளை கடைபிடித்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை அரியாசனத்தில் வீட்டுக்கு தாயாகும்.
களவாணி களவாணி மாயரா.
தாய் கலைவாணி, கலைவாணி எதுக்கடா கலைவாணி?
ஏய் கயிறு எடுத்தாங்க, இந்த ஆளை புடிச்சு கட்டி வச்சு போடுவான்
வெள்ளை களைபிடித்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை அரியாசனத்தில் வீட்டுக்குரிய தாயாகப்பட்டவள் கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள்.
கல்விக்கு அட பேக்குதி.
கல்விக்கு அதிபதி. டேய் ஏன்டா இங்க வர, இங்கிட்டு வாடா, நீ ஏன் இங்க உலாத்துற, இங்கிட்டு வாயா.
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியை கட்டின மகா புர்ரே புருஷரே, இப்ப பொம்பளாசியே ஏன் வளைஞ்சுக்கிருச்சா?
மகா கிடையாது கிடையாது தம்பி, வேண்டான்னு விட்டு வச்சிருக்கிறேன். ஏ வளைஞ்சு கிரிச்சாவா? வேண்டான்னு விட்டு வச்சிருக்கிறேன்.
இல்லாட்ட தக தெரிஞ்சு
ஏன் இல்லைங்க கிளி இந்த நாங்க தக்கத்த மாட்டோமோ?
சாமி.
ஏன் எதுல எனக்கு குறைவா இருக்குது? கையில காலில் குறைவா இருக்குதா? மூலி குறைவா இருக்கா? எதுல உள்ளத்துல இருக்கா? இல்ல மனசுல குறைவா இருக்கா? எதுல குறைவா இருக்குது?
ஆமா, எது எது சாமி கையை சாமி
வேண்டான்னு விட்டு வச்சிருக்க மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை மூன்று ஆசைகள் முற்றும் துறந்தவன் நான்.
ஆ பண்ணிட்டான் ரத்த கடலை விழுந்துரும், ரத்தத்தடை ஆமத்தடை விழுந்துரும்.
கையிலையும் கையிலையும் குறை இல்லை, கால்லையும் குறை இல்லை. அப்புறம் ஏன் பொம்பளை ஏன் சாமி அப்புறம் ஏன் பொம்பளை ஆசை இல்லை?
வேண்டான்னு விட்டு வச்சிருக்கேன். இந்த உலகத்தில் மனிதர்களை பார்க்கும்போது இன்னல இல்லற வாழ்க்கையில் இருந்து பல இன்னலுக்கு ஆளாகிறாங்களே, இது எதுக்கு நமக்கு அப்படி இறை வழிபாடு பெற்று உலகத்தை த அதர்மத்தை அழித்து தர்மத்தில் நிலைநாட்டுவதற்காக அடியின் மூன்று ஆசைகள் முற்றும் துறந்தவனாக இருக்கிறேன்.
சுத்தமாகவே இல்லை.
நிச்சயமா கிடையாது.
இந்த முட்டு கூட
டேய் இம்பு
ஏய் வா, டேப் எடுத்து வந்து அளப்போம்.
ஆசை இருக்காது.
கிடையாது.
ஆசை இருந்தாலும் அது எதுக்கு உங்களுக்கு? அது இல்லை, அந்த ஆசை இருந்தாலும் எதுக்கு
வேணா வேண்டான் இருக்கேன்.
வேணும்னாலும் அது வேணாங்க.
எனக்கு வேண்டான்னு விட்டு வச்சிருக்கேன். தேவைப்பட்ட சேர்த்துக்கிறோம் ஐயா, ஏன்னா எங்களால முடியாது.
துப்புரா இருக்காது.
கிடையாது கிடையாது.
ஆ வயிறு தண்டி இருந்தா எப்படி அந்த ஆசை இருக்கும்?
எப்படின்னா என் அண்ணனாகப்பட்ட தக்கனாகப்பட்ட கொடுத்தான் சாபத்தை. என் அண்ணனுடைய குழந்தைகள் ஆயிரத்தி நூத்தி எட்டு குழந்தைகளும் இல்லற வாழ்க்கையில் இருந்து,
உங்க அண்ணனுக்கு ஆயிரத்தி நூத்தி எட்டு குழந்தையா?
ஆமையா அப்படி இருக்கு இல்லற வாழ்க்கையில் பெருப்பதற்காக போனார்கள்.
என்ன
நான் ஒவ்வொரு குழந்தையை தனித்தனியாக அனுப்பிவிட்டேன். இதை உணர்ந்த தக்கனாகப்பட்ட என் அண்ணன், அடே நாரதா, எவ்வாறு என்னுடைய குழந்தைகளை தனித்தனியாக பிரித்து அனுப்பினாயோ அதே போல ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல இருந்தால் ஆயிரத்தி எட்டு சுக்காலா வெடித்துறை என்பதை சாபத்தை கொடுத்தான். சாபத்தின் வழியாக நான் வந்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய பெயரு?
சாம்பல்ல வா, நீ போ.
அப்பா வேறு வந்து வைக்கணும் முடியுதேன் ஐயாவை கூட்டு போனது.
சரி,
ஐயா கூட்டு போனது தான் பெரிய தாமா வயசுக்கு வரும்போது தான் வேலுச்சாமி வேலை எடுத்து ஓடியாந்து. வேலுச்சாமி வரும்போதே கிருஷ்ணனுக்கும் கோயந்தனுக்கும் சண்டை வந்து வரும்போது தான் அவன் அசோகனும் ரெண்டு பேரும் போகும்போதே மணிகண்டன் இங்கே வந்தேன்.
உங்களுடைய பெயரை கேட்டேன். அண்ணே, இந்த மைக்கில் பேச குறைங்கண்ணே.
இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன்.
டேய், இங்க ஏன்டா வர, அங்க போங்கடா.
முதல்ல உன் பேச்சை குறைச்சிட்டு உள்ளவோ.
உங்களுடைய பெயரை கேட்டேன்.
வீரத்தேவன்
அப்பா பெயரு?
நம்பிராஜன்.
டேய், இங்க போடா, ஏன்டா? டேய், வாங்கடா.
ஏன் சாமி நான் எகரண்டா
அம்மா பெயரு?
அங்கே மோகினி.
இந்த இடத்துல நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க? டேய்,
காவல் பார்க்குறோம், திணைக்காவல். பெண்கள் உள்ள காவல் பார்க்குறாங்க.
பெண்களுடைய பெயர்கள்?
வள்ளி.
அடுத்த பெண்மகள்?
ஏன் ஆள் ஏன் உன் முகரைக்கு நீ மிஷின் இருக்கும்போது எனக்கு
உனக்கெல்லாம் ஒரு ஆளு. ஏன்டா நீனே இவ்வளவு அழகா இருக்குன்னு உன் காதலி நல்லா அழகு வாய்ந்த ஒரு பிள்ளையா இருக்குமா? டேய் இருடா.
செம்ம ஃபிகராக இருக்கு.
அப்படி நீங்க என்ன செய்றீங்க?
நீ செஞ்சுட்டு போ.
அந்த புள்ளைய அழைச்சந்து இன்னைக்கு என்னட்ட விடுங்க. டேய்,
ஏன் சாம்பிராணி ஓட்டு வச்சுட்டு போவியா?
அதாவது குனியுமா குனிஞ்சா செய்யலான்னு இருக்கேன்.
ஏய் நீ என்னைய மாட்டை கொண்டு நீச்சலுக்கு வர்ற மாதிரி
வாங்கடா. நீ ஆடும்போது எனக்கு தெரியுமாடா. அதுக்கு அந்த ஆள் வழிகாட்டி பெண்மகளை அழைத்து வருங்களா, ஆசீர்வாதம் வழங்க வேண்டும்.
போ போங்க. ஏன்னா அழகு வேலு குட்டியான மாதிரியே இருக்காப்புலனே. போ கண்ணே.
கண்ணே வெள்ளையம்மா.
எனக்கு ஒரு நாளும் வராத நித்திரையும் இன்று வருகுதே, என்ன செய்வே? பட்ட பகலில நித்திரையும் அவன நித்திர எந்தனுக்கு கூட பிறந்துட்ட எப்பிறவி. அஞ்சாத சிங்கமே தம்பி உமத்திர பாட்டியா கூட பிறந்துட்ட எப்பிறவி புரிய.
அண்ணா
அண்ணா மயத்தை போடுங்க. அண்ணனை எதுக்கு போட்டு இது பண்ணிக்கிறீங்க?
எருக்கஞ்செடியோர இருக்க போடுச்சனே மாமா.
முருகனைய போல உருகி தவிச்சேனையாமா. நாளன பொழுதன நான் பாடட்டா, நேரன விழுதன நான் ஏதோ என் மனந்தானா நினைச்சது. இருக்கஞ்செடியோர இருக்கி பூடிச்சைய மாமா, முருகனைய போல உருகி தவிச்சேனையாமா.
கரு கரு கரு.
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து சீத்தோட தாமரைய சீத்தெடுத்தே நான் கொடுத்து. வாய்க்கு வருது பூச முண்டை வாயில இழுத்து பிடிச்சா வாய் வீங்கிக்காதா? இப்படி கூட அந்த ஆடிக்கிட்டு இருக்கீங்க எங்க கூட நின்னு.
இடிக்கிறதெல்லாம் வீங்குமா?
அவர் என்னமோ சொல்ல வர்றாரு, இருங்க என்னன்னு.
உரல்ல
நீ சும்மா சாமி
எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய? எதுக்கு கூப்பிட்டீங்க?
நானு அதுக்கு போட்டேன்னா நானு இதுக்கு போட்டேன்.
பாட்டை பூரி பண்ணதுக்கு நன்றி.
சாமியார் வந்திருக்கிறார்.
சாமியார் சாமியார்
டாமியாரா?
நாரத மகரிஷி.
ஏங்க இவர் மூக்குல பவுர் எங்க காணோம்?
அது மூக்கவே காணா. சாம்பு
சாம்பு சாம்பு
அழைத்து வருங்கள், அழைத்து வருங்கள் ஆசீர்வாதம்.
சாமி
நல்லா இருமா.
நல்லா இருக்கு நீ
கடம் கடம்.
டேய் இங்க வாடா.
கொடுத்தீங்க.
ஐயோ சிரிச்சு எனக்கு வயிறு வலிக்குது. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மடிக்க விழலாமா? பிரம்மச்சாரி அந்த பக்கம் போய் ஆடுங்களே. இந்த பொம்பளைங்க காத்தப்பட்டு தங்கி விழலாம்.
என்ன சொன்னீங்க சாமி?
அச்சம் மட நானும் மறந்தாச்சா காத்தோடு காத்தா.
ஒரு பாட்டு பாடுங்க அந்த பிள்ளைய வாழ்த்தி.
ஏய் பின்னாடியே வாரீங்க, வாங்கடா, பின்னாடியே வராதீங்களே.
ஆடி பாடி வரப்பது என்னது? என்ன சொன்னீங்க?
ஏய் இங்கிட்டு வாடா, ஏன்டா இந்த பொம்பளை பிள்ளை யாரியா?
பாடுங்க சாமி, நல்லபடியா பாடுங்க சாமி,
டேய்
மாச
பாடுங்க பாடுங்க.
டேய் தொலைச்சு விடும், தொலைச்சு ஓ கணக்கில் அடிச்சு போடுவேன். இந்த பெண்மகள் யாருன்னு கேட்டேன்.
ஊர்ல உதவாங்க வைக்க போறீங்க. அது மட்டும்.
ஏ என்னை தொடாதீங்கடா, ஏன்டா தொடுறீங்க? இந்த பொம்பளை பிள்ளை யாரியா?
தங்க தக்க
அதை யார் உன்னைத்தே கேட்கிறேன். ஆடிப்படை பெறப்பெற்றது ரகபங்கத்தில் வாழ்க வல்லாண்டு வல்லாயிரத்து நூறு ஆண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும். வாழ்த்துட்டே கையை வச்சேன்னா கை வெட்டி போடுவேன், அப்புறம் ஓங்கி அடிச்சு போடுவேன். விளாடணும் நாலு வரிகள்.
நீ ஒன்றும் பாட வேணாம் போ.
அதாவது ஏ மற நம்புறேன் நான் இன்னைக்கு தான் மெசேஜ் சந்திக்கிறேன். நாலு வரிகள். விஜய் எப்படியா? யா ஏண்டா? ஏய் நீ வாடா.
கடல்ல போய் ஆமையை பிடிக்க பார்த்துருக்கானே.
சங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, இவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலையும். சங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. குங்குமத்தின் ஈதல் கண்ண.